இந்த சாமி மட்டும் சிலையா நிக்குது.
ஆ.
நம்ம ஐயரை காணா. எங்க அந்த ஐயர் வாழை காணா? எங்க போனா ஐயர் வாழ்?
அத்தரந்தவது அள்ளிய போதையும் அங்கம் மணக்கவில்லையே.
அத்தரும் அப்படி அத்தரும் அத்தரும் தம்மாது மல்லிய பூஜினிதம் அங்கம்மா நக்கவில்லையே முருகையா அங்கம்மா நக்கவில்லையே.
சாமி சாமி என்ன பாரு, அங்க மணக்க நக்கவில்லைங்கிறீங்களே,
என்ன மாமா, என்ன மாமா வர வர
அவரு எப்ப பார்த்தாலும் நக்கிறதுலயே இருப்பார் போல இருக்கு.
வர வர பிராமணால்
ஐயர் எப்ப பார்த்தாலும் நக்கிட்டே திரியிறாரு.
வர வர பாட்டில் பிழையா?
உங்க பாட்டில் பிழை உள்ளது. ஆமா
இந்த பாட்டில் பிழை இருந்தது என்றால் அதை கொடுத்து விட்டு வேற பாட்டில் வாங்கி கொண்டு போக வேண்டியதானே.
மாமா, அந்த பாட்டை சொல்ல மாமா, நீங்க பாடுற பாட்டுல.
வேற என்ன? வர வர பிராமணாங்க சூத்தர பாகுபாடு எல்லாம் போயிடுச்சுடா.
ஓஹோ.
பிராமணால் பாடுற பாடலே பிழை கொடுத்து புடிச்சுட்டு இருக்கேன். ஏய், அத்தரும் சவ்வாது மல்லிய பூசினிதம் அங்கம் மணக்கவில்லையே
அப்புறம் மாமா
அங்கம்மாவுக்கு எப்ப மணக்கு?
முருகையா அங்கம் மணக்கவில்லையே. அப்படி
முருகையா
வினயம் பண்றேன்.
திருச்சி வினையணும் வினயம் பண்ணிட்டு இருக்க மாமா.
முருகையா அங்கம்மாவுக்கு மணக்கவில்லை.
அடே அடே அம்பி, இந்த மாதிரினா இவாள் மாமா மட்டும் தான் வினயம் பண்ணுவான், லோகத்துல வேற யாருக்கும் தெரியாது.
எப்படி இருக்கிற? ஆமா ஆமா, எப்படி மாமா நன்னா இருக்கலாம்?
நல்லா இருக்க மாமா, மாமி நல்லா இருக்கா? ஆத்துல
மாமி நன்னா இருந்துட்டு இருக்கா, உன்னையதான் கேட்டு இருக்கான்.
என்ன மாமா பண்றது, தலையெழுத்து விதி இப்படி ஆயிடுத்து.
என்னடா காரைக்குடி பக்கம் வரவே மாட்டேன்றேன். ஆமா, ஒரு நாள் வர்றப்ப ஆத்துக்கு வந்துட்டு போடுறான். ஆமா ஆமா, ஆத்துல குழந்தைகள் எப்படி இருக்கிறது?
கண்டிப்பா சேமமா இருக்கேல, உங்க ஆசீர்வாதம் நல்லா பேசா இருக்கும்.
எல்லாம் நன்னா இருப்பேன், எந்த குறையும் வராது. ஆமா, நீண்ட ஆயுள் நிறைந்த சுகத்தோட.
மாமா இன்னொன்னு தெரியுமா, எப்பவுமே கூட இருப்பேன், இந்த இதயத்துல இருப்பேன்.
என்ன மாமா? அது தெரியும் தம்பி. மகளே எப்படி இருக்க? நன்னா இருக்கம்டா, நன்னா இருக்கலாம்டா. என்ன நன்னா இருப்பேன்? வாங்கோ, பெரியவன் உட்கார்ந்துட்டு இருக்கா. நேக்கு திருமணம் பண்ணி வச்சவன் இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கான்.
அப்பாடா அடடா, மாமா மாமா நல்லா இருக்கேடா, நமக்கு ஒரு திருமணம் பண்ணணும் பார்த்து செய்யுங்க.
ஆமா ஆமா, உனக்கு இதுக்கு மேல திருமணம்னா அறுபதாம் திருமணம் தான். அது நான் தான் உட்காந்து பண்ணணும்.
இருக்கட்டும்.
மாமா எப்படி இருக்க? நல்லா இருக்கலாம். என்னடா ஐயனார் கோயில்ல கிடா வெட்டுறவே மாதிரி அருவால கையில வச்சுட்டே உட்கார்ந்து இருக்கான். வாயண்டே எங்கே வாழ காணா வந்திருந்தாளே. வாயண்டே
வர வர ஐயருக்கு நெய்ய பருப்பா தின்னு கொழுப்பு ஏறி போச்சு.
ஏண்டி
பூரா எங்க வீட்டு காசு.
எப்படி இருக்க? நல்லா இருக்கட.
நன்னா இருக்கு.
நீ நல்லா இருந்துட்டு இருக்க. ஏண்டி யாரு இந்த பையன் புதுசா இருக்கிறது? ஏண்டி ரொம்ப கிழவனா தெரியுதே, பரவாயில்லன்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டியா?
இல்ல, என் வீட்டுக்காரர் மலேசியால இருக்காரு.
சரி, அதான் தெரியும்.
அப்ப இவன் யாரு?
இவரு
பத்து பன்னெண்டு வருஷமா பிள்ளையே இல்லை.
சரி
இவர் என் பக்கத்து வீட்டுக்காரு மாமனாரு.
சரி, மாமனார்
இவர் மூலியமாத்தான் நமக்கு புழு பூச்சி எல்லாம் வந்திருக்கு.
இப்ப இவ இவர்தான் வச்சிருக்கியாடி. அப்புறம் லோகத்துல மழை வரலன்றேன். கல்யாணம் பண்ணி புருஷனை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு மாமனாரை வச்சு குடும்பம் பண்ணிட்டு இருக்கானாம். என்ன பண்ண சொல்றேன், லோகம் இப்படித்தான் போயின்னு இருக்கிறது. நம்ம சொன்னா எதுவும் தப்பா பேசின்னு இருக்கா. என்ன இப்படி வந்திருக்க அர்ச்சனையா?
முருகனுக்கு அபிஷேகம் பண்ணி. ஆமா.
என்ன அம்பி தினைக்கு பார்த்துட்டு இருக்கேன், அர்ச்சனையே பண்ணிட்டு இருக்காளே.
மாமா சொல்லுங்க.
ஒரு நாளாவது ஒரு செம்பு பால் கொண்டாந்து கொடுத்தான்னா எம்பெருமானுக்கு இதெல்லாம் களைஞ்சு வச்சுண்டோ.
நன்னா ஆ
அவன் சிரசில அந்த பாலை விட்டு கீழே வர்ற பாலை வாங்கி உமா வாயில விடுற.
ஐயோ ஐயோ வேணாம் வேணாம்.
ஏண்டி பால் வருதாடி சிம்ரன்?
யாருக்கு
வர்ற வர வெறுஞ்சம்பே ஆட்டிண்டு வர்றான், பால் வர மாட்டேன்றது. அதுல என்ன இழுவ வேற வண்டி கிடக்கு மைசூர்.
நீங்க பார்த்தேலா?
ஆமா, அஷ்டோத்திரமா சகசரநாமா?
ஆ
அஷ்டோத்திரம் அஷ்டத்திரம்.
எதுனா அடியே, அஷ்டோத்திரம்னா ஆயிரத்தி எட்டு மந்திரம் ஒரு ரூபா தட்சணை.
ஆ
சகசரநாமம்னா நூத்தி எட்டு மந்திரம் அஞ்சு ரூபா தட்சணை.
ஆ
நான் அஞ்சுல செய்யவா இல்ல ஒண்ணுல செய்யவா?
இல்ல அஞ்சுலையா?
ஒண்ணுலே செய்யும். ஒண்ணுல.
ஒண்ணு வேணாம்.
நீ என்னடா பண்ண சொல்ற? அவளும் பிரியப்பட்டு கேட்டுட்டு ஒண்ணுல செய்யுங்கோ ஒண்ணுல செய்யுங்கோன்னு நீ சொல்றடி.
சரி ஒண்ணுலையா பண்ணுங்க.
மனசு வந்து என்னடி பண்றது, நேரம் காலம் கிடைக்க மாட்டேன்றது. பகவான் மேல பாரத்தை போட்டுட்டு ஒரு நாளைக்கு பண்ணி விடுறேன்டி.
என்னத்த?
அர்ச்சனா இவாள யார் தெரியுமா? சாதாரணப்பட்டவன் அந்த வீரமங்கலம் மாநகரத்துல வந்து உட்கார முடியாதுடி. மாபெரும் பெரிய பெரிய விற்பனர்கள் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா.
அப்படியா?
இவ உட்கார்ந்துட்டு இருக்காளே மணிகண்ட பிரபு. இவ யார் தெரியுமோ?
வணக்கங்க.
பெரிய பாரம்பரியம் முடியும். ஆமா, ஒரு பெரிய பாரம்பரியத்துக்கு சொந்தக்காரன்.
அவங்க அப்பா
ஆமா, அவ அப்பா யார் தெரியுமோ?
எனக்கு தெரியாது.
எது
நீங்க சொன்னீங்கன்னா நான் புரிஞ்சுக்குவேன்.
என்று இவா ஏன்னா உன்னோட தோப்பனார் தெரியாம வந்து, ஏய் இவ தோப்பனார் தெரியாம
சும்மா நடிச்சுட்டு இருக்கா.
தெரியாது சாமி.
அது என்னடி இப்படி இருக்க? மருதாபுரி ஜெயராமன் தெரியுமாண்ணோ?
ஆமா, பெட்டி வாசிப்பார்.
பெட்டி வாசிப்பான். ஆமா, அவளுடைய குழந்தை தாண்டி பப்பன் போட்டு இருக்கானோ நான் ராஜான்னு ஒரு பையன், அவரோட தம்பி தாண்டி இவன்.
ஆமா,
ஆமா, அம்மா இருக்காள் இன்னும் வசந்தா, வசந்தான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய டான்சர்.
அம்மா இருக்காளா?
ஆமா, என் மனையார் போல மிகப்பெரிய டான்சர். ஆமா, அப்ப அப்பேற்பட்ட பெரிய கலை பாரம்பரியத்துக்கு சொந்தக்காரன் உட்கார்ந்துட்டு இருக்கான்.
சொ
தெரியுமா? சாதாரணப்பட்டவன் இங்க வந்து உட்கார முடியாதே.
சத்த தள்ளுங்க.
மாமா மாமா சொந்த ஊர்ல தான் உட்காந்துருக்கேன்.
இவ்வளவு
எங்க அம்மா பிறந்த ஊர் வீரமங்கலம் தான்.
அது தெரியும். அடே அபேஷோ, ஆமா பார்த்தா நானே மறந்துட்டேன் பாரு. ஆமா, அவ அவளுக்கு சொந்த ஊரே தாண்டி இங்கேதான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. இவா இருக்காள யார் தெரியுமான்னா அவனுடைய யார் கோவில் மோகன்தாஸ் இருக்காளோ அவனுடைய குழந்தை.
யாரு? ஆமா,
ஆமா, அவளுடைய சிச்சை. ஆமா, பெரிய சிச்சலா வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பம் இன்னைக்கு மிருதங்கம் வாய்ச்சுட்டு இருக்கான்.
அப்ப இது தெரியலையே.
இவன் யார் தெரியுமோன்னா தெரியாது. ஏண்டி ஒரு நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தொண்ணூத்தி மூணுல என் என் மலையாள கோட்டைன்னு ஓடுறச்சே துணையா இருந்த ஒரே ஆள் இவன் தான்.
சாமி குடுமையா பிக்காதீங்க.
ஐயய்ய, என்னம்மா அவன் பேசிட்டே இப்படி குடுமி பிச்சுட்டேல,
பிச்சுட்டேன். என்ன பண்றேன்னு நேக்கே புரிய மாட்டேங்குது.
புரியல.
வர வர பகவானே பகவானே பகவானே.
என்ன மாமா வேணும்? என்ன தேடிண்டே இருக்கல, என்ன வேணும் சொல்லுங்க. ஐயய்ய,
இங்க இருக்கிறது
ஐயனார் கோயில கிடா வெட்டுறவனை அடிவார தூக்கிட்டு வர்றேன் பாரு. பழவாணி பெண்ண கொலையா கொள்றாங்க எல்லாத்தையும்.
ஒரு ஐயரு அருவா தூக்கிட்டு இருக்கிறார்.
ஒண்ணு ஒண்ணு இல்லடி, வீரமங்கலம் வந்து நான் தப்பிச்சு போறது இருக்க பத்தியில அது அந்த ஆண்டவனுக்கு தாண்டி வெளிச்சம் அவ்வளவு.
எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு சாமி.
அடே அபிஷ்டோ, இது பெரிய மனுஷன் புடுறா, நான் என்ன ஓட்ட பந்தயமா ஓட போறேன்?
சாமி, வீரமங்கலத்துல இருந்து நீங்க தப்பிச்சு போறீங்களா இல்ல வீரமங்கலம் உங்கள்கிட்ட இருந்து தப்பிக்குதான்னு தெரியலையே.
வேண்டாம், நீ இப்பதான் வந்து உட்காந்துருக்கலா?
என்ன மாமா பாக்குறேன்?
கண்ணை பார்த்து அடிங்கோ.
பயமா இருக்கிறதுடா.
என்ன என்ன பயம்?
ஏன்
லோகத்துல எதுல வெடிகுண்டு வைக்கிறான்னு தெரியல. தேங்காய் சைஸ் வேற வேற மாதிரி இருக்கிறது. திடீர்னு தேங்காயில வெடிகுண்டு இருந்தா என்ன பண்றது?
ஓஹோ,
அதுக்கெல்லாம் கவலைப்படாத. எம்பெருமானுக்கு ரொம்ப சிரமமா இருக்க மாட்டேங்குது. அடியே, தேங்காயில குண்டு இருக்கிறத பத்தி நான் கவலைப்படலடி. ஐயையோ, இதை இப்படி வச்சு அடிக்கிறச்சே ஏங்காய்க்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமான்னு தாண்டி வருத்தப்பட்டு இருக்கேன். சிம்ரன், ஏ சிம்ரன்,
உங்க காய்க்கு வந்தாலும் சாமி, உங்க காய்க்கு வந்தாலும் பரவாயில்ல, என் மாமனார் வீட்டு காய்க்கு ஏதாவது வந்துருச்சுன்னா என்ன பண்றது?
ஏத்தாப்புல விநாயகர் இருக்கார், கும்பிட்டு சொல்லு. பெஸ்ட்.
கண்ணை பார்த்து அடிங்கோ.
பேர்ச்சம்பளத்துக்கு பேர் வெட்டுறதே, பழைய பேர்ச்சம்பளத்துக்கு பேர் வெட்டுறதே.
பேர் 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 வெட்டுறது.
எவன்டாவே பழைய தொழில ஞாபகப்படுத்துருவேன்.
ஐய,
ஆமா,
ஏன் இவர் ஐயர் இல்லையா?
யாரா பாத்திரத்துக்கு பேர் விட்டுறது?
எப்போ உடைப்பீங்க?
என்ன மாமா என்னாச்சு?
சிம்ரன்,
ஓ,
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சாமி,
சிம்ரன், உனக்கிட்ட தாண்டி சொல்லணும்.
சொல்லுங்க.
நோக்கே தெரியும். அந்த காலத்துல தான் மாமா ரெண்டு அடி அடிச்சா ஜலம் வந்துடும். இப்ப வயசாயிண்டே போறதடி, மம்பா புடிச்சிட்டு பத்து அடி அடிக்க வேண்டியிருக்கிறது. அப்புறம் தாண்டி ஜலம் வர்றது.
பேசாம மாமியை ஒத்தாசைக்கு வச்சுக்க வேண்டியதானே.
என்னடி பண்ண சொல்ற? இப்ப தாண்டி மாமாவுக்கு கட்டிண்டு ஏறுறது மார்க்கெட்டு.
ஏறு ஏறு
மாமா தான் பதினஞ்சு அடி அடிக்கிறான்னு இப்பத்தான் வரிசையில வர்றான்.
ஏறு, வரிசையா வரும்.
ஏறி என்ன பண்றது? அங்கதான்.
தவறு இல்லையே,
சங்கு ஊதுறான் பாரு.
போடுங்க.
ஐயோ மாமா, என்ன எச்சம் பண்றல?
ஏன் எச்சி பண்ணிட்டா?
சாமிக்கப்பட்டதை போய் எச்சம் பண்றல?
நானா பண்ணிட்டு இருக்கேன் எல்லாம் அவரு. ஐயோ என்ன கொண்டுட்டு போறான் பகவானே.
அவரு நடிக்கிறார்.
இது ஆலயமா ஆயுத கிட்டங்கியான்னு தெரியலடா. தீவிரவாதி பூரா இங்கே தான்டா நடமாடுறாங்க. பகவானே எல்லாத்தையும் நீ பார்த்துட்டு சும்மா இருக்கேளே.
மாமா மாமா, இந்த முருகன் கையில வச்சுட்டு இருக்காரு வேலு.
கொஞ்சம் பூ விடுறா.
அது என்ன அது வேலு?
ஏய், பகவானுக்கு அலங்காரம் எப்படிடா?
மாமா பேஷா இருக்கு.
ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேல செலவாயிருக்கிறது அந்த வைர கிரீடத்துக்குடா.
ஒன்றரை லட்சம் ரூபாயா? வைரமா?
கையில புடிச்சுட்டு இருக்காளே வேல்.
ஆமா, ஈய வேல் தானே?
இல்ல
ஆ, அலுமினிய வேல் தானே?
தங்க வேல்டா.
தங்க வேலா?
எவன களவாணி பயில களவாண்டு விடுவாங்க. நான் தான் வெள்ள பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கேன்.
ஓஹோ ஓஹோ,
எம்பெருமானே முருகப்பெருமானே. ஏண்டே நட்சத்திரமே அம்மா. ஏண்டா நோக்கு என்னடா நட்சத்திரம்? எது யாருக்கு நோக்கு என்னடி நட்சத்திரம்?
எனக்கு கேட்டே நட்சத்திரம், இவருக்கு மூல நட்சத்திரம்.
உனக்கு கேட்ட ஓ ஓ நட்சத்திரம் அவனுக்கு ஞாபகம் இருக்கு. ஓ அவன் நட்சத்திரத்தை மறந்துட்டான்.
மாத்தி சொல்லிட்டா. ஆஹா, விடுங்கோ.
இவனுக்கு என்ன நட்சத்திரம்?
மூணு அவருக்கு.
அவன் நிக்கிற சைஸிலே தெரியுது அவனுக்கு மூலமாத்தே இருக்கவனு. அவன் நிக்கிறதே எப்படித்தானே நிக்கிறான். நோக்க மூலமாடா நல்ல கருணக்கிழங்கு லேகிய மாதிரி நட்சத்திரம்.
மூல நட்சத்திரம் சாமி.
நோக்கு கேட்டேன்.
கேட்டேன்.
யார கேட்ட? எவ்வளவு கேட்ட? ஏண்டி இப்ப எவ்வளவு தாண்டி கேட்கிற? வருஷத்துக்கு வருஷம் ரேட்டை ரேட்டை ஏத்திக்கிட்டே பொரியடி. டேய் எங்களெல்லாம் ஏமாத்தாம கன்செஷன் ரேட்ல வந்துன்னு இருக்கணும், புரிஞ்சுட்டலா?
ஏங்க சாமி, சாமி ஏத்துறாங்க சாமி, மார்க்கெட் ஏறும்.
மாமாவெல்லாம் பார்க்கணுமா? அதெல்லாம் இருக்கட்டும். ஆமாம், மாமா மாமா பேரை சொன்னால் கொஞ்சம் ரேட்டை கன்செஷன் பண்ணி வரணும், புரிஞ்சுட்டல?
ஓகே.
அம்பி சேர்த்து விட்ருக்காங்க வாரு.
மாமா சொல்லுங்க,
மூலமும் கேட்டையும் குடும்பம் நடத்தினா விளங்குமாடா அந்த குடும்பம்.
எப்படி இருக்கு?
நம்ம பேசாம பகவான் பேருக்கே அர்ச்சனை பண்ணிடுவோம்.
பண்ணிருங்க.
நீங்க சுதிய பிடிங்க. ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக.
ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக.
அதாண்டா இதாண்டா
அதாண்டா இதாண்டா அருணாச்சல அதாண்டா இதாண்டா அருணாச்சல.
சாமி என்ன பாட்டு பாடுறது?
அப்படியே தப்பு பண்றேன்னா குள்ள கூட்டம் மாதிரி நீங்களும் சேர்ந்து தப்பு பண்றீங்க.
இல்ல மாமா, ஓம் அப்படின்னு ரஜினி சார் இந்த பாட்டுக்கு அப்படித்தானே வருவா.
இல்லைன்னா இந்த பாட்டுல சினிமா பாடலை போட்டுட்டா அதுதான் ஞாபகத்துல இருக்குது. பகவான் மந்திரத்தை மறந்துட்டேன்.
என்ன பண்றது சொல்லுங்க.
இப்ப சுதிய பிடிங்க.
அந்த அந்த படிச்சிடலாம்.
ஓம் ததாஸ்தோ.
ஓம் லதாஸ்கோ.
லதா பொம்மை நாட்டிடா கம்மு நாட்டிப்பாலே பொம்பளை ஞாபகமே நமக்கு வரக்கூடாது. நம்ம டீசன்ட் ஃபேமிலி, நம்ம பேர்ல ஒரு
சரி சரி
ரொம்ப
அப்பளுக்கு கூட இருக்கக்கூடாது.
சரி மாமா.
போதும் போதும்.
புரிஞ்சுட்டா?
ஆ
ஓம் ததாஸ்தோ.
ஓம் சதாஸ்கோ.
சசாஸ்தோ கருமாதிக்கு சொல்ற மந்திரம்டா அது. கொரோனா நேரத்துல உங்களை கூட்டிக்கிட்டு போனேன், அது இப்ப கிடையாது. இப்ப கழுகாசலத்துக்கு வந்திருக்கோம்.
சரி மாமா, சரி மாமா. அண்ணா கரெக்டா
எல்லா இடத்துக்கும் உங்களை அழைச்சிக்கிட்டு போறது என் இமிஷையா போச்சு.
அந்த கரெக்டா பாடுற.
இது ததாஸ்தோ.
இது ததாஸ்கோ.
ஓம் அதே பிடிச்சிட்டு இருந்தோம். சர்வாய் தேவாய் ஓம் உங்களாய் தேவாய் ஓம் நானாய் தேவாய் ஓம் வாய் தேவாய் ஓம் உங்களாய் தேவாய் ஓம் நானாய் தேவாய் ஓம். சின்ன வீரமங்கலம் கிராமத்தார்கள் நாமதேவாசிரமம் இளைஞர் மன்றத்தார்கள் நாமதேவாசிரமம் ஊரார்கள் நாமதேவாசிரமம் தேவாசிரமம் தேவாசிரமம் சேகர் தேவர் குடும்பத்தார்கள் நாமதேவாயுமாய் தேவாயுமாம் ஆட்டூர் ஆறுமுகம் நாமதேவாசிரமம் ராதாஸ்ரீ நாமதேவாசிரமம் ரவி பிரம்மா நாமதேவாசிரமம் மணிகண்ட பிரபு நாமதேவாசிரமம் வாய் தேவாய் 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 முத்துராஜ நாமதேவாய நமம் ஆறுமுகம் நாமதேவாய நமம் நாமதேவாய நமம் அஜித் அஜய் ஷேன் கம்பெனி நாமதேவாய தேவாய் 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 ஆரம சௌந்தர்வேஜ நாமதேவாய தேவாய தேவாய நாடக அமைப்பாளர் தமிழ் செல்வன் நாமதேவாசிரமம் சர்வாய் தேவாசிரமம் தேவாசிரமம் தேவாசிரமம். பழக்க வழக்கம் வேற, தொழில் வேற, குடும்ப பழக்க வழக்கம் வேற. காலையில சம்பளம் குறைஞ்சிருச்சுன்னா பிரச்சனை ஆகும்டா மகனே. செல்வம் தேவாசிரமம். திண்டுக்கல் சிம்ரன் நாம தேவாசிரமம். ஆயிரம் ரெண்டாயிரம் செலவானாலும் பரவாயில்ல. சிம்ரன் கொடைக்கானல்ல சீசன் நல்லா இருக்கான், போய் ஒரு வாரம் தங்கிட்டு வர மடிச்சிருமா. ரொம்ப நாளா பிளான் பண்ற முடியல. ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி. முருகா, நீங்க பார்க்காதீங்க, உங்களுக்கு இந்த லைனுக்கு சம்பந்தமே கிடையாது. நீங்க வண்டி பந்தயம் எங்க இருக்கோ அங்க மாட்டை கொண்டு போய் பந்தயம் ஓட்டுறதோட நிறுத்திக்கணும்.
மாமா செல்வி அறக்கட்ட
சமர்ப்பயாமே. கொக்கு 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 கே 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 கே.
செல்வி அறக்கட்டளை சொல்லுங்க. என்னென்ன குக்கு கிக்கின்றீல மந்திரமா?
மந்திரம்டா. குக்கு குக்கு கி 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 என்ன நினைச்சுட்டு இருக்க?
ஆ
கா கி கி கோ க கி கே கு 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 கே கே.
இது கமல் படம் இல்ல, கமல் படத்துல வர பாட்டு இல்ல.
எல்லாத்தையும் தான் அவனை போட்டுட்டேன். என்ன பண்ண சொல்றேன்?
ஓஹோ.
என்ன பண்றது, ஏது பண்றது?
தீவாந்தரம் காட்டணும், பத்தி எடுத்து பருத்த வைங்க.
என்ன மாமா, என்ன இந்த குழுக்கு குடுக்கறல?
கொச்சியில பொட்டியில கொச்சி கிடக்கிறதான்னு பாக்குறேன்டா. வெறும் பட்டியை போட்டுட்டு போயிடுறாங்க.
ஓஹோ,
எல்லாத்தையும் எல்லாத்தையும் சரி பண்ண வேண்டியது ஏன் பொறுப்பாத்தானே இருக்கிறது. பகவானே பகவானே. சரி, பொட்டியில பாரு, என்னடி நான் பண்ண
என்ன என் மாமனார் வீட்டு பட்டி,
என்ன என்ன பண்ண சொல்றேன்?
அதுக்காக குச்சி எப்படி போட்டுக்கிட்டே இருக்கீங்க?
என்னைய என்னையே தட்டின்டே இருக்க. இதுக்கு தாண்டி அப்பவே சொன்னேன், வெட்டும் புளுத்தி பட்டி வாங்கிட்டு வாங்க.
புளுத்தி பட்டியா?
என்ன மாமா வெட்டி?
வெட்டி புளி பட்டி, வெட்டு புளி தீப்பட்டி.
அதை தாண்டி இப்போ நான் சொன்னேன், வெட்டும் புளுத்தி பட்டி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
ஐயா, வெட்டு புளி தீப்பட்டி.
அபிஷ்டு
என்ன என்ன பார்த்துட்டு இருக்கேள்? என்ன வேணும்? என்னாச்சு மாமா?
பயமா இருக்கிறதுடா. நீங்க சிரிச்சுன்றவங்க உங்களுக்கு என்ன தெரிய போறது?
என்ன சூடத்துலயும் வாப்பாங்க.
என்னடி, முந்தா நாள் பகவானுக்கு சந்தன காப்பு சொல்லிட்டான் நம்ம வீரமங்கலத்துல. நான் சந்தன காப்பு அலங்காரம் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு இது சூட வச்சிருக்கிறத கவனிக்காம பத்த வச்சுட்டு இந்த விளையாட்டு பசங்க சூடத்துக்கு பதிலாக பாம்பு மாத்திரை வச்சுட்டு இருக்கான்.
ஐயோ,
நான் பகவான் முகத்தை பார்த்துட்டே பத்த வச்சுட்டேன். சிம்ரன் கிளம்புருச்சுடி, கண்ணங்குட்டின்னு இத்தன் தண்டி நீ பார்த்துருந்தா பயந்துருப்ப.
என்னது? ஐயோ, தண்டியா?
நீ என்னடி பயப்படுற மாதிரியே தெரியலையே, எப்ப கிடைக்கின்ற மாதிரியே இருக்கியே.
பா அதை பார்த்தா தான் பயம் வரும்.
ஆமா ஆமா ஆமா. இப்ப என்ன பண்ண சொல்றீங்க? எல்லாமே விளையாண்டு பசங்களை விளையாடுற பசங்க பூரா எங்களாண்டமா விளையாண்டு பழகுறான்.
நாங்க சூடம் தான் வச்சிருக்கோம், கவலைப்படாம பொறுத்துங்க. சூடம் தான் இருக்கு, கவலைப்படாம பொறுத்துங்க.
எம்பெருமானே முருகப்பெருமானே முருகா.
மணி மணி.
கற்பூர தீபாசிரமம் சமர்ப்பயாமே. எம்பெருமானே எம்பெருமானே முருகப்பெருமானே முருகா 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 முருகா.
ஆ
முருகப்பா முருகப்பா தோரி முருகப்பா காலம் தோழன் Murugappa. Day by day day by day வாழ்க்கை பயணம் டே பை டே ஓடாத ஷிஃப்ட்.
ஐயா, யார் வந்திருக்கா?
வந்து இறங்கி தட்டி வந்து இறங்கி தட்டி இந்த கொஞ்சம் மேல நிக்கிறண்டி, கொஞ்சம் மேல நிக்கிறண்டி.
ஆ
எந்த குஞ்சு சாமி, எந்த குஞ்சு சாமி,
இன்னொரு நாற்பத்தஞ்சு வருஷம் ஆக முடியும் எல்லாம் செட்டப்பாக சொல்லி தொலை. என்னடி உனக்கு பிரச்சனை?
எந்த குஞ்சு மேல நிக்கிறீங்க நீங்க?
என்னடி பிரச்சனை?
ஏங்க
உன் பிரச்சனை என்ன? என்னடி சும்மா கேளு. அடியே ஓடுறதுக்கெல்லாம் நேரம் இல்லடி, வயசான காலத்துல
நாங்க ரெண்டு பேரும்
ஏய், என்னைய டூப்ளிகேட் நினைக்கிறீ அடியே.
சாமி
ஏய், நான் ஒரிஜினல் ரீ. அடியே, நான் ஒரிஜினல் அடியே.
நாங்க என்ன பேசுறோம் கண்டுபிடிங்க.
சிம்ரன், உனக்கு இப்ப கொஞ்சம் நாளா குழாயில பிரச்சனை அடி.
ஐயோ ஆமா
அது அடிகுழாயில பிரச்சனடி, அடிகுழாயில பிரச்சனடி.
ஆமா சாமி,
ஏய், உனக்கு உனக்கு ஏத்த வீட்டுக்காரிக்கு பிரச்சனை வந்துருச்சு.
ஆமா சாமி.
குழாயில குழாய் அடி சண்டை.
ஆ ஆ ஆ ஆ
கவலைப்படாத, கேஸ் நடக்குது. ஆறு மாசம் உள்ளதெல்லாம் சொல்றேன். எழுத்த வீட்டுக்காரிய அதுக்கப்புறம் சீசன் முடிஞ்சிடும். அவன் அவன் வீட்டுல அதெல்லாம் போயிருவாண்டி.
இல்ல அந்த கேஸுக்கு
வேற என்ன பிரச்சனை? என்னடி வக்கீல் தானே, யாரும் கவலைப்படாத.
வக்கீல வைக்கணுமா? ஆ ஆ
மணிகண்ட பிரபு வச்சுக்கடி.
நல்லா இருக்குமே.
அவனை வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனை?
உட்காரியா நீ வாங்க,
ஏய், அவன் தாண்டி வச்சு நல்லா அடிச்சு அடிச்சு வாதாடுவேன்.
இங்க வாங்க.
ஐயோ பகவானே. ஏண்டி சந்தேகப்படுறியாடி?
சொல்ல வர்றாங்க இல்லையா? ஆ இல்ல ஆ
என்னைய சந்தேகப்படுற? நான் டூப்ளிகேட் இல்லடி, ஒரிஜினல். ஏய், கல்யாணம் பண்ணி இவ்வளவு நாள் ஆச்சு, பிள்ளை இல்லைன்னு கவலைப்படுற.
ஆமா ஆமா சாமி.
ரெண்டு பையன் பூந்துக்கிட்டு கலக்கிறான். ஒருத்த அக்கனி ஒருத்தரன், ஒருத்தன் மயான வீரன்டா.
நான் ரெண்டு பேர்த்தையும் அடிக்க வேண்டியதானே?
சரி, ரெண்டு பேத்தையும் அடிக்கிறேன். விடிய காத்தால நான் வர்றேன்டி.
எதுக்கு
அப்புறம் பிள்ளை பிறக்கும் பாரு, உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுடி. வேற என்ன பிரச்சனை? அடியே எரும மாடு தள்ளுறேங்க, அவனை தள்ளி விடுறேன். ஏண்டா எரும மாடு? டேய் எரும மாடு காணாம போயிருச்சான். நான் சொல்ற மந்திரத்தை சொல்லுவியா? நான் சொல்ற மாதிரியே சொல்லுவியா? சத்த சொல்றான்.
சந்தை சந்தை
சொல்லியா சொல்லியா?
சத்த கந்தா சொல்றான். கந்தா சத்தே செத்தே இல்லடா.
சந்தை சந்தை சந்தை
சந்தே கந்தா சத்தே கந்தா சந்தே கந்தா சந்தே கந்தா சேர்த்து சொல்றான். சந்தேகம் தான்டா. உன் மாடு கிடைக்கிறது சந்தேகம் தான்டா. இவன் வாழ்க்கை பூரா பிள்ளை இல்லைன்றானே, கந்தேசம் தான்றானே.
இங்க இருங்க, இங்க இருங்க. எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு, எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு.
மசுரை தாண்டி உனக்கு பிள்ளை பிறக்கும்.
சாமி கையில சூடத்தை பொருத்தி வச்சு சாமி
சிச்சுடா முருகனுக்கு சிச்சுடா போங்க.
இனி என்ன பண்ண சொல்ற முருகா? இம்புட்டு இம்சை நான் தான் அலை கொடுக்க வேண்டியிருக்கு.
கைய கைய நீட்ட சொல்லி சூடத்தை வச்சு
பகவான் மலை ஏறிட்டாண்டி. அவன் மந்திரம் சொன்னான் பாரு, கெந்தேசம் தான்.
அதுல போயிருச்சு சாமி. இன்னும் என்னென்ன அன்ன விசாரம், அதுவே விசாரம், சொன்ன விசாரம், தொலையா விசாரம். வாயண்டி வாயண்டி, என்னடி நீ வாடி, பக் இல்லை பக்கத்தில் வாடி.
எல்லாத்தையும் பூசிட்டு வாங்க. நான் கடைசி
என்னடி கலகலன்னு இருப்ப, இன்னைக்கு கொஞ்சம் பிரச்சனை. அதை பற்றி கவலைப்படாதே, எம்பெருமான் இருக்கா, எந்த கவலையும் இருக்காது. எங்கள் ஆத்தா இருக்கா, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காலு தான் பிரச்சனை.
ஒரு கால் உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்து விட்டால்
சாமி எங்கே போற சொல்ற சாமி எங்கே போறே?
பெருமானே, இந்த குழந்தைக்கு எந்த குறையும் வராது, நல்லா இருப்ப. பெருமான் வேண்டாம், அதை எடுத்துக்கடி, அதை எடுத்து அவள்கிட்ட கொடுறான், அதை அவள்கிட்ட கொடுத்துரு. உனக்கு என்னடா பிரச்சனை என் பெருமானே, முருக பெருமானே, இது யாருன்னு தெரியுதா முருகா? உன் விட்டு குஞ்சு முருகா, கெந்தே சந்தா முருகா. இந்த குஞ்சுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எது வந்தாலும் காமாடு தலமாடு இருந்து நீதான் முருகா. முருகப்பெருமானே, என்ன இந்த மண்டைக்கு ஒரு காமோட விபூதி கொண்டாட சொன்னுமேடா, இத்த பெரிய நெத்திக்கு நான் எங்கிட்டா விபூதி கொண்டாடுறேன்? எம்பெருமானே முருகப்பெருமானே, இந்த நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும். இந்த விழாவை சீரோடும் சிறப்போடும் அமைத்து நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் நமது சின்ன வீரமங்கலம் கிராமத்தார்கள், இளைஞர் பெருமக்கள் மற்றும் மகளிர்கள் அத்தனை பேர்களும் நீண்ட ஆயுளோடும் தேக ஆரோக்கியத்தோடும் அருட்செல்வம் பொருட்செல்வம் எல்லாம் பெற்று விளங்க எல்லாம் வல்ல முருகா, உங்களுடைய அன்பும் அருளும் ஆசியும் என்னால் வேண்டும் முருகா. எம்பெருமானே முருகப்பெருமானே முருகா முருகா முருகா.
ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே. ஏது பிழை செய்தாலும் பிழை ஏது செய்தாலும் ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே. நீதி தழைக்காத போரோர் தனி முதலே, நீதி தழைக்காத திருப்போரூர் தனி முதலே, நாயே பிழைக்கின்றவாறு நீ பேசு. நீதி தழைக்காத திருப்போரூர் தனி முதலே, நாயே பிழைக்கின்றவாறு நீ பேசு. முருகா முருகா முருகா, நீ எல்லாம் தெய்வம் இல்லை,
நீ எல்லாம் தெய்வமில்லை,
நீ எல்லாம் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா, நீ எல்லாம் தெய்வம் இல்லை. முருகா
முருகா.
முருகா தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்ற சிந்தை கவர்ந்தாய். தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்ற சிந்தை கவர்ந்தாய். குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய்,
குருவாகி எனக்கு நல்லிசை தந்தார்.
ஞான குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய். திருவேணி என்றும் என் உள்ளோ நிறைந்தாய், திருவேணி என்றும் என் உள்ளோ நிறைந்தாய். நாயேனி நாளும் நல்லவனாக்கே, நாயேனி நாளும் நல்லவனாக்க, ஓயாமல் ஒழியாமல் உன்னருள் தந்தாய், ஓயாமல் ஒழியாமல்
உன்னருள் தந்தாய்.
நீ எல்லா தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை.
வாயார பாடி மனமாற நினைந்து, வாயார பாடி மனமாற நினைந்து, வாயார பாடி மனமாற நினைந்து வணங்குதலே எந்த வாழ்நாளில் இன்பம். தூயா முருகா வாயோ மருகா, தூயோ முருகா வாயோ மருகா, முருகா வாயோ மருகா, தொழுவதொன்று இங்கு யான் பெற்ற இன்பம். நின்னை தொழுவதொன்றே எங்கு யான் பெற்ற இன்பம். நீ எல்லாம் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லாம் தெய்வம் இல்லை. முருகா முருகா முருகா.
ஏண்டி எல்லாம் மடப்பள்ளிக்கு வந்துடும்.
மாமா மடப்பள்ளியில் இன்னைக்கு என்ன பிரசா பிரசாதம் என்ன பண்றேன்?
என்னடா இன்னைக்கு பிரசாதம் புளியோதரையும் சுண்டக்கடலையும் போட்டுக்கு வந்து வாங்கிட்டு போங்கடா.
ஓஹோ மாமா, அந்த பொங்கச்சோறு செய்யறப்ப நெய் கொஞ்சம் நல்லா அடே.
வந்துடுறா. அது விடத்தான் சொல்றேன், மாமி ஆத்துக்கே எடுத்துடுவா போல இருக்கிறது, என்னன்னு தெரியல. வந்துடுறா.
ஆ கண்டிப்பா வந்துடுறா மாமா. மாமா மாமியா அவசியமா கேட்டேன்னு சொல்லுங்க, மறந்துடாதீங்க.
சரி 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 சரி, வந்துடாம சொல்லிடுறேன். அத்தரும் சவ்வாதும் மல்லியா போசிரும்.
அங்கமா. இல்ல இல்ல நீ.